அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாட்டை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, மாதம் மாதம் வர்ற இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாட்டை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை பற்றின சில வரலாற்று தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அது ஏன் பண்ணுறோம், ஏன் அது இவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது, இந்த நேரம் இந்த நேரத்தில் நம்ம வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணால் நமக்கு கேட்டது எல்லாம் கிடைக்குது இந்த அபிஜித் முகூர்த்த நட்சத்திர வேலையில் அப்படின்றது எதனால் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னுடைய வீட்டில் எளிமையான முறையில் நாங்கள் எங்கள் சிஸ்டர்ஸ் அண்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ண இந்த வரலட்சுமி விரத பூஜையினுடைய பதிவுலேயே நான் இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய இருபத்தெட்டாவது நட்சத்திரங்க. இது ஒரு சூட்சுமமான நட்சத்திர வழிபாடு. இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு நட்சத்திர அபிஜித் நட்சத்திர வேளையில நம்ம எந்த காரியங்கள் நம்ம வந்து ஆரம்பித்தாலும் அது நன்மையில தான் முடியும். இந்த நேரத்தில் எந்த தோஷமும் கிடையாது. ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதம, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி சனிக்கிழமை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளுமே எந்த ஒரு தடங்களும் கிடையாது. இந்த அபிஜித் முகூர்த்த நட்சத்திர நேரத்திற்கு நமக்கு எல்லாம் தெரிஞ்ச இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு மத்தியில் இருபத்தெட்டாவது ஒரு நட்சத்திரம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஜோதிட சாஸ்திரம் சொல்லிட்டு இருக்கு. அதுதான் அபிஜித் நட்சத்திரம். உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் நடுவில் இடம்பெறக்கூடிய சூட்சும நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது மகர ராசியில் அமைஞ்சிருக்குங்க. உத்திராடம் நான்காம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் மற்றும் இரண்டாம் பாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் தான் இது. பிரம்மஸ்வரூபமான இந்த நட்சத்திரத்தின் ஸ்தானம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய தலையில இருக்கக்கூடிய மயிலிறகு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு மகாபாரதம். இந்த நட்சத்திரத்தினோட மகிமை மகாபாரதத்திலே இருக்குங்க. மகாபாரதத்துல குருக்ஷேத்திர போர் தொடங்குறதுக்கு முன்னாடி சகுனி சகாதேவனிடம் சென்று எந்த நேரத்தில் போரை தொடங்கினால் வெற்றி பெற முடியும் என்று நேரம் குறித்து கொண்டு வரும்படி துச்சாதனனை அனுப்பினார். ஜோதிடத்தில் வல்லுநரான சகாதேவன் எதிரிகள் என்பதால் உண்மையை மறைக்காமல் அவர்கள் வெற்றி பெறும் வகையில் அபிஜித் நட்சத்திரம் தோன்றும் நேரத்தை குறித்து கொடுத்து அனுப்பிவிட்டார். இதனை கண்ட ஸ்ரீ கிருஷ்ணன் அந்த நட்சத்திரத்தில் கௌரவர்கள் போரை தொடங்கினால் அவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்பதால் வானில் இருந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயிலிறகில் மறைத்து வைத்து கொண்டார். மறுநாள் போர் தொடங்கும் வேளையில் இந்த நட்சத்திரத்தின் பலன் இல்லாமல் போகவே கௌரவர்கள் போரில் தோற்று போயினர் என்கின்றது மகாபாரதம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தினுடைய இந்த பெருமையை சொல்றதுக்கு இதை விட சிறந்த ஒரு உதாரணம் எதுவுமே இருக்க முடியாது. அபிஜித் நட்சத்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல எந்த வேலையை தொடங்கினாலும் அந்த வேலை நிச்சயம் வெற்றி தான் பெறும். இதனாலேயே பாரத போர் முடிந்ததும் தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அந்த நட்சத்திரத்தை மீண்டும் அதனிடத்தில் வைக்குமாறு வேண்டுதல் செய்தனர். கலியுகத்துல மனுஷங்க பெரிய தவறுகள் செய்வாங்க. அபிஜித் நட்சத்திரத்துல எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதனுடைய பலன் அலாதியா இருக்கும். அதனால தான் இன்னும் பெரிய தீங்குகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நட்சத்திரத்தை அப்படியே மறைத்து விட்டார்கள். தேவர்கள் மிகவும் மன்றாடி கேட்கவே தினமும் பகல் பதினொன்று நாற்பத்தைந்திலிருந்து பனிரெண்டு பதினைந்து மணி வரை உள்ள காலத்தை இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வானில் தோன்றுமாறு அருளச் செய்தார். இதனால தான் இந்த நட்சத்திரத்தில் ஜோதிட சாஸ்திரத்துல வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களுடன் சேராமல் இருக்கு அப்படின்னு ஜோதிட வல்லுநர்கள் சொல்லுவாங்க. மேலும் உத்திராடம் நாலாம் பாதம் திருவோணம் ஒன்றாம் பாதங்களில் பிறந்தவர்கள் அபிஜித் நட்சத்திரக்காரர்கள். அதனால் இவர்கள் வெற்றியாளர்களாக தோல்வியை கண்டு துவளாதவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அபிஜித் நட்சத்திர வேலையில தொடங்குற காரியங்கள் நிச்சயம் நன்மையில் முடியும். இந்த நேரத்துல எந்த தோஷமும் கிடையாது அப்படிங்கிறதால உத்திராட நட்சத்திரத்துக்கு கணபதியையும் திருவோணத்திற்கு திருமாலையும் இவர்கள் வணங்கி இந்த வேலையில நல்ல செயல்களை தொடங்குங்கள். புதிய முயற்சிகள் எல்லாமே நம்ம ஆரம்பிக்கலாம். சொத்து வாங்க விற்க, கையெழுத்து போடுறது, வீடு குடி போகுதல், பதவி ஏற்பு, இது மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளையும் இந்த அபிஜித் நட்சத்திர காலத்துல நம்ம செய்யறது உகந்தது. இன்னைக்கு வரலட்சுமி விரத பூஜையும் நாங்க பண்ண நேரம் இந்த பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் மணி வரைக்கும் இந்த இருக்கிற அபிஜித் நட்சத்திர நேரத்துல தான் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஜித் அப்படின்னா வெற்றி பெறுதல், அபிஜித் என்றால் தோல்வியே இல்லாதது, சிறந்த வெற்றியை கொடுக்கல் அப்படின்ற பொருள். அபிஜித் நட்சத்திரத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் சூடிக்கொண்டு முதன் முதலாக காட்சி அளித்த திருத்தலம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருக்கண்ணபுரம். அங்க போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நலம் பயக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க திருக்கண்ணபுரம் ஒரு தடவை போயிட்டு இந்த நட்சத்திர நாள்ல வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த கேட்டதை எல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு இந்த மாதம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. அந்த அன்னைக்கு காலையில பத்து பன்னெண்டு மணி முதல் பத்து முப்பத்தி ஆறு வரை இருக்குங்க இந்த நேரம், நாங்கள் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரத்துல நம்ம வீட்டு பூஜை ரூம்ல நீங்க நெய் தீபம் ஏற்றி, அதாவது உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்காகவும் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி நம்ம கணபதியையும் பெருமாளையும் நினைத்து உங்களுடைய கோரிக்கைகள் என்ன இருக்கோ நீங்கள் அந்த நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த சுவாமி முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை நீங்கள் வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த இருபத்தி நான்கு நிமிஷங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால, விடுமுறை அப்படிங்கிறதாலையும் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை இத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.